மாப்பிள, மச்சானுக்கு புல்றீங்க போகுது, ராஜா எடுக்கவே மாட்டேங்கிறான்.
டேய், நான் இன்னைக்கு செம மூட்ல இருக்கேன். இன்னைக்கு எவ்வளையாவது ஒருத்திய வர சொல்லு. எவ்வளவு பணம் ஆனாலும் பரவாயில்ல, புரியுதா?
ஏய் மச்சான், அந்த கார்த்திக் போன போடு. அது ஏற்கனவே ஒருத்தி வந்தால, அவன மச்சானுக்கு ரொம்ப பிடிக்கும். போன போடு அவளை.
கார்த்தி, போன தடவை ரேவதினு ஒருத்தி வந்தால, அது மச்சானுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சாமா. அவ இருந்தா நம்ம கெஸ்ட் ஹவுஸ்க்கு அனுப்பிடுவேன்.
அவ ரொம்ப பிஸி மச்சான். சந்துரு கொடைக்கானல் தூக்கிட்டு போயிட்டான்.
மச்சான், சந்திர கொடைக்கானல் கூட்டிட்டு போயிட்டாலாமா.
உங்களால ஒரு பொண்ணை கூட ரெடி பண்ண முடியல, நீங்களா எதுக்குடா இருக்கீங்க?
டேய், மாப்பிள்ளை என்ன திடீர்னு கோவப்பட்டான்.
யார் நீங்க?
சார், நான் சுகாதாரத்துறையிலேருந்து வர்றேன். உள்ளே வரலாமா?
நீங்க என்னமோ சொன்னீங்க, என்ன சொன்னீங்கன்னு புரியல.
சார், நான் சுகாதாரத்துறையிலேருந்து வர்றேன். உள்ளே வரலாமான்னு கேட்டேன்.
தாராளமா நீங்க வரலாம். ஆல்சோ welcome. வாங்க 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 போக்காருங்க.
மாப்பிள்ள செம்ம பீஸை ரெடி பண்ணியிருக்கேன்.
ஆமா மச்சான், செம்ம இல்லையா மச்சான்? யாரு மச்சான் அது?
டேய், அது அவங்களே சொல்லுவாங்க.
சார், நான் சுகாதாரத்துறையிலேருந்து வந்திருக்கேன். இப்போ மழைக்காலம் இல்லையா, எல்லா இடத்துலையும் சிக்கன் குனியா, மலேரியா, டெங்கு இந்த மாதிரி நோயெல்லாம் பரவிட்டு இருக்கு. அதனால செக்கப் பண்ண வந்திருக்கேன். இங்கே யாருக்காவது சளி, இருமல், ஃபீவர் ஏதாவது இருக்கா சார்?
அப்படிலாம் யாருக்கும் ஒன்றும் இல்லைங்க, நல்லா தான் இருக்கோம் நாங்களாம்.
நல்லா இருக்கும்.
ஆ இவனுக்கு இவனுக்கு இருக்கு, இவனுக்கு இருக்கு.
ஆமா டாக்டர், எனக்கு டெங்கு, அவனுக்கு மலேரியா, மச்சானுக்கு சிக்கன் குனியா.
ஆமா டாக்டர், அவன் டெங்கு இருக்கு. காலையில கூட எனக்கு மழையே வந்துச்சு டாக்டர். மேலெல்லாம் குளிருது டாக்டர், கைகாலெல்லாம் நடக்குமா இருக்கு டாக்டர்.
எங்க எல்லாரையும் செக் பண்ணுங்க டாக்டர், எங்களுக்கு நல்ல உதவி பண்ணுங்க டாக்டர்.
செக் கம்மு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணுங்க டாக்டர், செக் பண்ணுங்க.
ம்,
டாக்டர் எங்க டாக்டர்?
திரும்புங்க.
டாக்டர் எங்க டாக்டர்?
மூச்சு இழுத்து விடுங்க.
டாக்டர் எங்க டாக்டர்? டாக்டர் எப்படி டாக்டர் இருக்கு?
உங்களுக்கு பரவாயில்ல.
டாக்டர் இங்கிட்டு வாங்க. இந்த பக்கம்
மூச்சு நல்லா இழுத்து விடுங்க.
ஆ ஆ எனக்கு எப்படி இருக்கு?
உங்களுக்கு எல்லாம் நார்மலாக தான் இருக்குது.
நார்மலா இருக்கா?
என்னெல்லாம் பார்க்க மாட்டியா?
நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லைங்க.
வேற எந்த மாதிரி பொண்ணு?
விடுங்க.
இங்க பாரு, உனக்காக என்ன வேணா செய்யறேன். மாச சம்பளம் எவ்வளவு இருக்கும் உனக்கு?
இல்லை சார், இப்போதான் புதுசாக வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்கேன். மாதம் பத்தாயிரம் ரூபாய் வருது.
இங்க பாரு, இருபதாயிரம் தரேன்.
இல்லை சார், நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லை.
சரி, நாற்பதாயிரம் தரேன்.
நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லை சார்.
அடடடடே, எண்பதாயிரம்.
இல்லை சார், நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லை.
சரி,
இல்லை சார்.
அட புடிமா, எப்படியும் ஒன்றரை லட்சம் வரும்.
இல்லை சார், வேணாம், நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லை.
டே கையை காட்டு, உன் கை காட்டு, கையை காட்டு டாக்டர்மா.
வேணாம் சார்,
அட
வேணாம் சார்.
அட போடுமா. இப்ப எப்படி இருக்கு பாத்தியா லட்சணமா? மச்சானுக்கு ஆசைப்படுறானுங்க, ஒரு ரெண்டு பெக்க போட்டு ஒரு டான்ஸை போடு.
மாப்பிள, இதை தான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன் மாப்பிள.
இல்லை சார், எனக்கு இது பழக்கம் இல்லை. எனக்கு இன்னைக்கு இவ்வளோ செஞ்சுருக்கீங்க, நான் டான்ஸ் பண்ணுறேன்.
ஆமா மச்சான், ஆட்டத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு ஆட்டத்தை பார்த்துட்டு அப்புறமா ரூமுக்குள்ள போவோம்.
ஒரு அஜல் குஜால், ஒரு டான்ஸு, ஒரு ரொமான்ஸு, ஒரு அட்டு, இதெல்லாம் இருந்தால் தான் மாப்பிள நல்லா இருக்கும்.
என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்காக என்ன வேணா செய்வீங்களா?
என்ன வேணா செய்வேன்.
ஆமா, உங்க ரவுண்டு முடிச்சதுக்கு அப்புறம் யாரு வருவா?
அந்த குள்ளந்தான்.
அப்ப மூணாவது?
அந்த டோருக்கு என்ன?
ஆனா எனக்கு மூணு பேரும் ஒண்ணா இருந்தாதான் பிடிக்கும்.
அப்படியே செல்லக்குட்டி
ம், நீங்க போய் அவங்களையும் கூப்பிட்டு வாங்க.
வரண்டி.
ம்.
என்னாச்சு?
அது இல்லை, எவ்வளோ போதை அடித்தாலும் மட்டையாக மாட்டாங்க. இன்னைக்கு மூணு பீர் அடிச்சுட்டு மட்டையாயிட்டு இருக்கானுங்க.
குடிச்சா மட்டையாவ தானே செய்வாங்க. என்னாச்சு?
அது இல்லை, கொஞ்சம் மயக்கமாக இருக்கு.
மயக்கம் தானே வரும்.
ஏய்,
வாடி தங்கம், வா.
என்ன பண்ற?
ஆ
ஏய், என்ன பண்ற?
ஆ நான் சொல்றேன்.
ஏ
அது
ஏ
செல்லக்குட்டி, நான் உன் கூட படுக்க வரல, உன்கிட்ட இருக்கிறதெல்லாம் அடிக்க வந்திருக்கேன்.
ஆ
ம் உன்ன மாதிரி பணக்காரங்கெல்லாம் பணத்திமிரில் ஓவரா ஆடுறீங்க. ம் இருந்தாலும் பரவாயில்ல, நான் கேட்காமலே மூணு லட்ச ரூபா கொடுத்துருக்கேன். ம் இருந்தாலும் உன்கிட்ட இருக்க மொத்த பணத்தையும் சுருட்ட தான் நான் வந்திருக்கேன். சரியா?
ஏய், என்னடி மயக்க மருந்து கொடுத்துருக்கியா?
சே சே, அந்த தப்பெல்லாம் நான் செய்ய மாட்டேன். விஷம் கொடுத்துருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல நீயும் தோ அவனுங்க ரெண்டு பேரும் ம் ம், நல்லா தூங்கு தூங்கு,
ஏய் ஏ ஏ
நல்லா தூங்கு.
ஏ.
இனிமே நீ உன் பணத்தை முறை யாருக்கிட்டே காட்ட மாட்ட.